ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் இது முந்நூற்றி எழுபத்தி ஓராவது ஸ்லோகம். மாதா ததா மாதவ பாதரக்ஷே த்வயி பிரசக்தம் த்வரய உபயாந்திய உபயாந்தியாம் பராமிருசே பராமிருசேஷம் பராமிருசேயம் பதவி பராகம் பிராணைஹி பிர ப பிரயாண பிர பிரயாணாய பிரயாணாய சமுஜ்ஜித சமுஜ்ஜிஹானைஹ. மாதா ததா மாதவ பாதரக்ஷே த்வயி பிரசக்தம் த்வரயா உபயாந்தியா உபயாந்தியாம் பராமிருசேயம் பதவி பராகம் பிராணைஹ பிரயாணாய சமுஜ்ஜி ஆரைஹி. இந்த ஸ்லோகத்தை வந்து பலவிதமாக பதம் பிரித்து அர்த்தம் பண்ணி பார்த்து அப்புறம் ஒரு லிங்க்கு சரியாக நம்மளால் உண்டு பண்ண முடியாததுனால ஒரு பெரியவரோட ஒரு பொதுவான பொழிப்புரை அது சரியாப்பட்டது, அதை தான் இங்கே போட்டிருக்கேன். இங்கன்னா மாதவ பாதுகையே, அடியேனுடைய உயிர் உடலை விட்டு நீங்கும் போது தேவரீர் அடியேனிடம் விரைவில் வர வேண்டும். உமது விரைவான சஞ்சாரத்தினால் எழும் தூசி உமது உடம்பில் படிய அடியேனது இறுதி மூச்சுகளால் உனது உடம்பு மேல் படர்ந்த தூசிகளை துடைப்பேன். உம்மை ஒளிவீசச் செய்வேன். இறந்து போகும் சமயத்திலும் உமக்கு கைங்கரியம் செய்யும் பாக்கியத்தை எனக்கு அருள வேண்டும் அப்படின்னு பொதுவான அர்த்தம் சொல்லிருக்கு. இது அப்பீலிங்காக இருக்குது. ஆனால் அந்த வார்த்தைகள்லாம் ஒரு மாதிரி இப்படியும் அப்படியுமா இருக்கிறதுனால இந்த அசௌரியம். ஸ்லோகத்தை ஒரு தரம் படிச்சுடலாம். மாதா ததா மாதவ பாதரக்ஷே த்வயி பிரசக்தம் த்வரயா உபயாய உபயாந்தியாம் உபயாந்தியாம் பராமிருசேயம் பதவி பராகம் பிராணைஹ பிரயாணாய் பிரயாணாய பிரயாணாய சமுஜ்ஜிஹானைஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.